Tube Tamil வணக்கம். உக்ரைன் ரஷ்ய போரில் மிக முக்கியமான மாற்றங்கள் நடைபெற்றிருக்கின்றன. முதலாவது, நேற்று ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பாதுகாப்பு சபையில் உக்ரைன் ரஷ்யாவின் போர் நிறுத்தத்தை ஏற்படுத்துவது தொடர்பான சிறப்பு பிரேரணை எதிர்ப்பதற்கு யாரும் இல்லாமல் ஐந்து வல்லரசுகளில் ஒரு வல்லரசு கூட வீட்டோ அதிகாரத்தை பாவிக்காமல் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. வரலாற்றில் வல்லரசுகள் அனைத்தும் ஒன்றாக நின்ற சம்பவம் இதுவாகும். இருந்த பொழுதிலும் பாதுகாப்பு சபையில் பதினைந்து நாடுகள் உள்ளன. இந்த பதினைந்து நாடுகளில் ஐந்து நாடுகள் மேற்கு நாடுகள் சிறப்பாக வாக்களிக்காமல் தப்பி ஓடிவிட்டார்கள். அந்த வகையில் ரஷ்யாவுடனும் ஈரானுடனும் வடகொரியாவுடனும் இணைந்து மேற்கு நாடுகளில் இருந்து விலகி ரஷ்யாவுடன் சேர்ந்து இந்த தீர்மானத்தை ஆதரித்திருக்கின்றது அமெரிக்கா. இது ஐக்கிய நாடுகள் சபையினுடைய சுமார் எண்பது ஆண்டு கால வரலாற்றில் என்றுமே இல்லாத ஒரு மாற்றம் என்பதும், மேற்கு ஐரோப்பாவை கைவிட்டு அமெரிக்கா வேறு எங்கோ ஒரு புதுமை இருக்கின்றது என்றும், அதுதான் தனக்கு அதிக லாபம் என்றும், எதிர்வரும் உலகத்திற்கு அதுவே அவசியம் என்றும், ஐரோப்பாவை கைகழுவி சென்ற நாள் என்றும் நிபுணர்கள் தெரிவிக்கின்றார்கள். இந்த வாக்களிப்பில் டென்மார்க், வீட்டோ அதிகாரம் இருக்கின்ற பிரிட்டன் மற்றும் பிரான்ஸ், கிரேக்கம், சுலோவேனியா ஆகிய ஐந்து நாடுகள் இப்பொழுது பாதுகாப்பு சபையில் இருக்கின்றன. இவர்கள் வாக்களிக்காமல் விட்டிருக்கின்றார்கள். ரஷ்யா உக்ரைன் போரில் அமைதியை ஏற்படுத்துவதற்கும், அமெரிக்கா இந்த போரில் உக்ரைன் பக்கமாக இருந்து ஆயுதங்களை வழங்காமல் நடுநிலை வகிப்பதற்கும் இணங்கி இருப்பதாக இந்த தீர்மானம் தெரிவிக்கின்றது. எனவே உக்ரைன் போரை நிறுத்த வேண்டிய ஒரு தருணமும் விரைவில் பேச்சுவார்த்தை வர வேண்டிய ஒரு சூழலும் ஏற்பட்டிருக்கின்றது. நேற்று இருபத்தி நான்காம் திகதி உக்ரைன் ரஷ்ய போரின் மூன்றாவது ஆண்டு நினைவில் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. இந்த இடத்தில் ஐக்கிய நாடுகள் சபையில் எடுக்கப்பட்ட தீர்மானம் ஒரு புறம் இருக்க, சில வேளை ராஜதந்திர ரீதியாக சீனாவிற்கும் ரஷ்யாவிற்கும் இடையே முரண்பாடுகள் ஏற்படலாம் என்று நிபுணர்கள் கூறினார்கள். ரஷ்யா அமெரிக்காவுடன் இணைந்து தேனிலவு கொண்டாட தொடங்கி இருக்கின்ற காரணத்தினால் ரஷ்யா சீனா இடையேயான உறவில் ஏதாவது பாதிப்புகள் ஏற்படுமா, ரஷ்யா அந்தர்பல்டி அடித்து விட்டதா என்பது குறித்து சீனா சந்தேகப்படலாம் என்பது மேற்கு நாட்டு ஆய்வாளர்களின் கருத்தாக இருந்தது. இந்த கருத்துக்கள் வெளிவர ரஷ்யாவினுடைய அதிபர் புட்டின் சீனாவினுடைய அதிபர் ஜி ஜின்பிங்கிற்கு நேரடியாக தொலைபேசி வழியாக தொடர்பு கொண்டு நடைபெறுகின்ற விவகாரத்தை எடுத்துரைத்திருக்கின்றார். இந்த சந்தர்ப்பத்திலே சீனாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங் ஜியும் ஜி ஜின்பிங்கின் அருகில் நின்றிருக்கின்றார். அதன் பின்னதாக பேச்சுவார்த்தை தொடரப்படுவது நல்லது, இதற்கு சீனா தன்னுடைய ஆதரவை தெரிவிக்கின்றது. சீனாவை பொறுத்தவரையில் சர்வதேச வர்த்தகத்தில் பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடாது, அணுகுண்டை பாவித்தல் கூடாது போன்ற நிபந்தனைகளை முன்னரே கூறியிருந்தது. இப்பொழுது அந்த நிலையில் ஒரு மாற்றம் ஏற்படுவதானது உக்ரைன் ரஷ்ய போர் நிறுத்தமாகும். இந்த இடத்தில் கைவிடப்பட்ட ஐரோப்பாவினுடைய சார்பில் பிரான்சிய அதிபர் எமானுவேல் மேக்ரோன் அமெரிக்கா சென்று அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்புடன் பேச்சுக்களை நடத்தியிருக்கின்றார். அந்த பேச்சுக்களின் விவரங்கள் கூறப்படாவிட்டாலும் கூட உக்ரைன் ரஷ்ய போரில் அமெரிக்கா காணுகின்ற அமைதியில் ஐரோப்பாவும் அருகில் தான் நிற்கின்றது என்று பிரான்சிய அதிபர் கூறி ஊடக பேட்டியொன்றையும் நடத்தியிருக்கின்றார். இவருடைய புகைப்படம், இவர் டொனால்ட் ட்ரம்ப் இருவரும் பேசிக்கொண்ட புகைப்படங்கள் வெளியாகி இருக்கின்றன. இப்போதைய நிலையில் ஜெர்மனியில் புதியதொரு ஆட்சி வந்திருக்கின்றது. புதிய சான்சலர் இந்த பிரச்சனையை எப்படி தீர்ப்பது என்று குழப்பகரமான ஒரு நிலையில் இருக்கின்றார். இந்த நிலையில் ஐக்கிய நாடுகள் சபையில் வீட்டோ அதிகாரமும் கூடவே அணுகுண்டும் வைத்திருக்கின்ற பிரான்ஸ் தான் இப்பொழுது சக்தி மிக்க நாடாக இருக்கின்றது. பிரான்ஸ் தான் இதற்கு தலைமை தாங்கி பேச வேண்டும் என்றும் நிபுணர்கள் கூறுகின்றார்கள். இது சரியான பாதை என்றும். ஆனால் சர்வதேச நிபுணர்கள் கூறுகின்ற பொழுது இந்த விவகாரமானது ஐரோப்பாவை கைவிட்டதாகவே கருதப்படுகின்றது. எனவே ஐரோப்பா தன்னுடைய படைபலத்தை மிக விரைவாக பலப்படுத்தி கொண்டு சொந்த காலில் நிற்பதை தவிர இனி வேறு வழி கிடையாது என்று நிபுணர்கள் கூறுகின்றார்கள். உலக ஒழுங்கை மாற்றுவதற்கு ரஷ்யாவும் சீனாவும் முன்னின்றன. ஆனால் இப்பொழுது அமெரிக்காவே வேறொரு உலக ஒழுங்கை ஏற்படுத்தி இருக்கின்றது. இது எங்கு சென்று முடிய போகின்றது? இதில் முதலாவது யுத்த நிறுத்தம் வரப்போவதாக பிரான்சிய அதிபர் சற்று முன்னர் கூறியிருக்கின்றார். யுத்த நிறுத்தம் என்பது பிரச்சனையின் முடிவல்ல. இப்பொழுது மறுபடியும் அடுத்த கட்ட பேச்சுக்களை ஆரம்பிக்க வேண்டும். அந்த பேச்சுக்களில் என்ன நடைபெறப் போகின்றது? பிரிட்டனினுடைய பிரதமர் வரும் வியாழன் அமெரிக்கா சென்று டொனால்ட் ட்ரம்பை சந்தித்து பேச இருக்கின்றார் இந்த விவகாரம் தொடர்பாக. கூடவே உக்ரைனினுடைய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கியும் டொனால்ட் ட்ரம்பை சந்தித்து பேச இருக்கின்றார். இப்படியான பேச்சுக்கள் இரு பக்கமாக ஓட, ரஷ்யா சீனா பேச்சுக்கள் இன்னொரு பக்கமாக ஓட, இரு பெரும் ராஜதந்திர அலை வரிசை இதன் பின்னால் ஓடிக்கொண்டிருக்கின்றது. உக்ரைனினுடைய போரை நிறுத்துவதனால் யாருக்கு அதை அபிவிருத்தி செய்கின்ற பங்கு இருக்கின்றது என்றால், அமெரிக்காவை பொறுத்தவரையில் அறுபது வீதமான பணத்தை செலவிட்டிருக்கின்றது. எனவே அமெரிக்காவிற்கு அறுபது வீதமான வளங்கள் வேண்டும் என்று அமெரிக்கா கூறியிருக்கின்றது. கூடவே ரஷ்யாவினால் கைப்பற்றப்பட்ட இடங்களில் அமெரிக்கா தேடுதலை நடத்தவும் வளங்களை எடுக்கவும் ரஷ்யா இணக்கப்பாடு கண்டிருக்கின்றது. இந்த விவகாரத்தில் இன்னொரு நுட்பமான அம்சமாக உக்ரேனிய பகுதியில் ஐரோப்பிய அமெரிக்க அமைதி படைகள் நிறுத்தப்படுவதற்கான வழியை திறந்து விடுவதற்கு ரஷ்யா இணங்க போவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதுதான் இதுவரையான இந்த விவகாரமாகும். ஆகவே உக்ரைன் போரானது உலக ஒழுங்கை மாற்றும் என்றார்கள். உக்ரைன் போர் எப்படியான உலக ஒழுங்கை மாற்றி இருக்கின்றது என்பதை வரும் நாட்கள் மேலும் தெளிவாக கூறும். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.